அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஜாதகத்தின் மீதோ ராசி நட்சத்திரம் இதன் மீதோ நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். நீங்கள் திருமணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா தப்பித்தவறி கூட இது போல் நபர்களை திருமணம் செய்யாதீங்க. அப்படியே திருமணம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி தான் நம்ம கேட்டு நடக்கணும். அதை மீறினா உங்களுக்கும் அவங்களுக்கும் கடுமையான வாக்குவாதம், சண்டைகள் ஏற்படும். ஆனால் அவங்கள விட்டு உங்களால் தப்பிச்சு போகவே முடியாது. திருமணத்துக்கு பிறகு உங்களை அடக்கி ஆளக்கூடிய பண்பு கொண்ட ராசி எது, நட்சத்திரங்கள் எது, பிறந்த தேதி எது? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. திருமணத்தின் போது இதுபோல ராசி பிறந்த தேதியில் உள்ளவர்களை திருமணம் செய்யக்கூடாது. அந்த ராசியை பற்றியும் அந்த பிறந்த தேதியில் உள்ள பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அவங்கள எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த விஷயம் மூட நம்பிக்கை அப்படின்னு ஆரம்பத்தில் தெரிந்தாலும், ஆனால் இது போல் அமைப்பு கொண்டவர்களுடன் வாழும்போது அவர்களுடைய அனுபவத்தை கேட்டிங்க அப்படின்னா 100க்கு 100% உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் திருமணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த லைஃப் பார்ட்னருடைய பிறந்த தேதியை வைத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடன் அவர் எப்படி அணுகுவார், உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவார் அப்படின்னு சொல்ல முடியும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அவங்களுடைய பிறந்த தேதி ஒன்றாக இருந்துச்சு அப்படின்னா இவர்கள் எப்பவுமே தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும். அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் அதிக நாலேஜ் உள்ள நபராக இருக்கணும். யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை செய்யக்கூடாது. அப்படியே வேலை செஞ்சால் அவங்க ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கணும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லா வகையிலையுமே தன்னை முன்னிலைப்படுத்தி முதன்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. இது போல் நபர்கள் உங்கள் மனைவியாக வந்தாங்க அப்படின்னா அவங்கள விட நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கணும். அப்படி இல்லையா அவங்க உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் டாமினேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிறதான் நீங்கள் கேட்கணும், அவங்க சொல்கிறபடி தான் நீங்கள் நடக்கணும், அவங்க சொல்கிற யோசனை தான் நீங்கள் செயல்படுத்தணும். ஒருவேளை அவ்வாறு நீங்கள் செய்யலை அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அதீதமான வாக்குவாதம் ஏற்படும், வாக்குவாதங்கள் ஏற்படும், சண்டைகள் ஏற்படும். ஆனால் உங்களை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. உங்கள் கணவர்மார்கள் பிறந்த தேதி ஒன்றாக இருந்துச்சுன்னா எல்லாத்திலுமே முன்னாடி இருப்பாங்க. அறிவிலும் சரி, பணத்திலும் சரி, பதவியிலும் சரி, அதிகாரத்திலும் சரி, அவங்களுக்கு ஈக்குவலாக உங்களை கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. சில நேரங்களில் உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களை கூப்பிட்டு போவாங்க. அப்படி இல்லையா உங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு போகக்கூடிய சூழ்நிலைக்கும் அவங்க ரெடியாக இருப்பாங்க. பிறந்த தேதி ஒன்றாக இருக்கும்போது அதுபோல் நபர்களை நீங்கள் லைஃப் பார்ட்னராக சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள எப்படி சமாளிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய அறிவுக்கு நிகராக நீங்களும் அறிவை கற்றுக்கக்கூடிய ஆர்வமுள்ள நபராக இருக்கணும். அப்படி இல்லையா உங்களுடைய பிறந்த தேதியும் ஒன்றாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் பிறந்த தேதி ஒன்றாக இருக்கக்கூடிய நபரை நீங்கள் சுலபமாக சமாளிச்சிடலாம். 1, 19, 28 ஆகிய தேதியை பிறந்தவர்களை நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிற விஷயத்த சுலபமாக ஏற்றுக்க மாட்டாங்க.
அதே போல் நீங்கள் சொல்கிற விஷயத்தை சீக்கிரமாக செய்யவும் மாட்டாங்க. அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய வைக்கிறதுக்கு பல ஆர்கியூமெண்ட்டும் பல விவாதங்களும் சண்டைகளும் கடந்து தான் அவங்கள செய்ய வைக்க முடியும். அதே போல் அறிவிலும் சரி, புத்திசாலித்தனத்திலும் சரி, படிப்பிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, பணத்திலும் சரி உங்களை விட அதிகமாக தான் இருப்பாங்க. அவங்கள சமாளிக்கணும் அப்படின்னா அவங்கள விட அதிகமாக படிச்சிருக்கணும், அவங்கள விட அதிகமாக சம்பாதிக்கணும், அவங்கள விட பெரிய உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள்கிட்ட இருக்கும். அடுத்த பிறந்த தேதியாக 8ஆம் தேதி பிறந்தவங்க பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்பவும் மன வலிமை பிடிச்சவங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ ஒரு கடுமையான சூழ்நிலை வந்தாலும் சரி, சமாளிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அசாத்தியதனமான தைரியம் இருக்கும். நீங்கள் எவ்வளோதான் மிரட்டினாலும் எவ்வளோதான் உருட்டினாலும் அவங்க அசரவே மாட்டாங்க. துணிச்சலாம், பார்த்துக்கலாம், செய்யலாம் அப்படின்னு தைரியமாக இருப்பாங்க. உயிரே போகக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் பொறுமையாக இருந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு மனதைரியம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். உயிரே போயிடுச்சுப்பா அப்படின்னா கூட சரி சமாளிக்க முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையும் தைரியமுள்ளவர்களாக அவர்கள் விளங்குவார்கள். இது போல் லைஃப் பார்ட்னர் கிடைச்சா ரொம்ப அதிர்ஷ்டம்தான். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் பயந்து ரொம்ப பதட்டமாக இருந்தால் கூட அவங்க ரொம்ப தெளிவாக தைரியமாக இருப்பாங்க. நாம் சொல்கிற அட்வைஸை பிரச்சனை வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு நிற்பாங்க. ஏன் பயப்படுற, எதுக்கு நடுங்குற அப்படின்னு நமக்கே அட்வைஸ் பண்ணுவாங்க. இது போல் 8ஆம் தேதி பிறந்தவர்களை நீங்கள் திருமணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்களும் அவங்களுக்கு நிகராக தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி இல்லையா அவங்க உங்களை அடக்கி ஆள தான் செய்வாங்க. ராசியை பொறுத்த வரைக்கும் நெருப்பு ராசி, நீர் ராசி, காற்று ராசி, நிலம் ராசி அப்படின்னு 4 வகையாக பிரிக்கிறாங்க. இதில் நெருப்பு ராசி அப்படின்னு மேஷம், சிம்மம், தனுசு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட இந்த 3 ராசிகள் சேர்ந்த நபரை நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக மேஷ ராசியில் பிறந்தவர்களை நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா மேஷ ராசி என்பது செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்றது. இவங்க தலைமை பண்பு அதிகம் கொண்டவர்கள். எதிலுமே நாம் ஃபஸ்ட்டு தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அவர்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய விருப்பத்தையும் மற்றவங்களுக்கு திணிப்பாங்க. மேலும் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நடக்கணும் அப்படின்னு அதீதமாக எதிர்பார்ப்பாங்க. அதனாலே தன்னுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அதீதமாக டாமினேட் பண்ணுவாங்க. அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அனைத்து கோள்களுக்கும் தலைவர் சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே, எந்த ஒரு ஆர்கனைசேஷனுமே, எந்த ஒரு நிறுவனத்தையுமே இயக்கக்கூடிய, வழிநடத்தக்கூடிய பண்பு கொண்டவர்கள். அதற்கு அதிகமாக ஆசைப்படுவாங்க. மேலும் எங்கே சென்றாலும் அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கிற அளவுக்கு அவங்க செயலை செய்வாங்க. தான் விரும்பியதை, தான் நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் அப்படின்னு ஒரு பிடிவாதம் அதிகமாக இருக்கும். மேலும் தான் கிட்ட இருக்கிற விஷயத்தையும் தான் கிட்ட இருக்கிற நபர்களையும் தான் கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால் இவங்க உங்கள் லைஃப் பார்ட்னராக வந்தாங்க அப்படின்னா உங்களை அளவுக்கு அதிகமாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கவே ஆசைப்படுவாங்க.
அடுத்து விருச்சிக ராசி. அதி தீவிரமான உணர்ச்சிபூர்வமான ஒரு உறவில் இவங்க ஈடுபடுவாங்க. ஒரு உறவில் முழு அர்ப்பணிப்பும் உண்மையாகவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடிய நபர்கள் இவர்கள். அதே போல் அவங்கக்கிட்ட அதீதமான ரகசியங்கள் இருக்கும். ஒருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை ஊடுருவி பார்க்கக்கூடிய பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இதனாலே இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் இவங்களை பார்த்தாலே பயப்படுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க லைஃப்பில் பல்வேறு விதமான ப்ரைவசியான விஷயங்கள் கடந்த காலங்கள் இருக்கும். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள பிளாக்மெயில் பண்ணக்கூடிய, அவங்கள தன் கைவசம் வச்சுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இவங்க விளங்குவாங்க. அடுத்து மகர ராசி. இந்த ராசி நபர்கள் நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா இவங்க சனி பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள். அதீதமான ஒழுக்கம், கடுமையான உழைப்பாளி அப்படின்னு சொல்லலாம். மேலும் நிதி நிறுவனம், திட்டமிடுதலை வந்து பார்த்திங்கன்னா சிறந்து விளங்குவாங்க. இவங்களுடைய ஒழுக்கமே இவங்களுடைய பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை விட இவங்க கூட இருக்கிறவங்க யாராவது சிறிதளவு ஒழுங்கீனமான செயலை செஞ்சாங்கன்னு அதீதமாக கோபம் வரும், பயங்கரமாக அவங்கள டாமினேட் பண்ணுவாங்க. இவங்க உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக வராங்க அப்படின்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒழுக்கமாக இருக்கணும். சிறிதளவு ஒழுங்கீனமாக நீங்கள் நடந்தால் கூட அதீதமாக கோபம், சண்டை, சச்சரவுகள் ஏற்படும். நட்சத்திரங்கள் 27 வகைகள் இருக்குது. இந்த 27 வகையில் 3 வகையாக பிரிக்கிறாங்க. மனிதகணம், தேவகணம், ராட்சகணம் அப்படின்னு. மனிதகணம் என்பது மனிதர்கள் போல குணமும் பண்பும் இருக்கும். தேவகணம் என்பது நல்ல உயர்ந்த குணமும் நல்ல இரக்க குணமும் இருக்கும். ராட்சகணம் என்பது பிடிவாதம், அடாவடி, கோபம், சண்டை, முரட்டுத்தனம் இது போல குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் ராசிகள் வந்து ராட்சகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் ராசி கொண்ட நபர்கள் நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா இது போல் குணங்கள் தான் அவங்கக்கிட்ட அதீதமாக இருக்கும். இரக்க குணம் இருக்கும், அன்பு இருக்கும், நல்ல குணமும் இருக்கும். ஆனால் அதெல்லாம் காட்டிலும் கோபம் அதிகமாக இருக்கும், பிடிவாதம் அதிகமாக இருக்கும், விவாதம் பண்ணக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும், சண்டை போடக்கூடிய குணம் இருக்கும், மற்றவர் மனதை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய செயல் இருக்கும், மன்னிக்கிற குணம் அதிகமாக இருக்காது. அந்த மாதிரி ராசி நபரை நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களை டாமினேட் பண்ணக்கூடிய செயல், சுச்சுவேஷன் அதிகமாக இருக்கும். கார்த்திகை, மகம், விசாகம், சதயம், ஆயில்யம், அவிட்டம், சித்திரை, கேட்டை, மூலம் இந்த 9 நட்சத்திரம் சார்ந்த நபர்களை நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் உங்களை டாமினேட் செய்வாங்க. அவங்கள மீறி நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. அப்படியே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா பல்வேறு வாக்குவாதங்கள், சண்டைகள் இது போல் விஷயங்களை கடந்து தான் நீங்கள் நினச்ச விஷயத்த அவங்க மூலம் நீங்கள் சாதிக்க முடியும். ஆனால் சுலபமாக இயல்பாக நீங்கள் சொல்கிற விஷயத்த முதல் தடவை சரி செய்கிற அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. numerology படியும் ஜாதக ராசி நட்சத்திரப்படியும் பார்த்தோம். அடுத்து சாமுத்திகா லட்சணப்படி சில அமைப்புகள் இருக்குது. காலில் கட்டை விரலை விட அதன் அருகில் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து பெரிதாக இருந்தால், கட்டை விரலுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரல் கட்டை விரலை விட நீளமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க தன் தலைவனை விட அறிவு, ஞானம், நல்ல படிப்பு, வசதி பெற்றவர்களாக இருப்பார்கள். மேலும் அவர்களை டாமினேட் பண்ணக்கூடிய அறிவும் திறமையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய மனைவிக்கு இது போல் அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுடைய அதிகமாக படிச்சிருப்பாங்க, உங்களோட அதிகமாக சம்பாதிப்பாங்க, உங்களோட அதிகமாக அறிவு இருக்கும். உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு செஞ்சால் அந்த இடத்துல அமைதியும் சந்தோஷமும் மனநிலையும் இருக்கும். ஆனால் உங்ககிட்ட கேட்டு செய்யணும் அப்படின்னு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. செஞ்சுட்டு உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லுவாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.